Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ரிஷப ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் முடிவதற்குள் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா, அதாவது கோச்சாரத்தில் கோச்சாரத்தில் எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது வந்து ரிஷப ராசி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு எந்த கிரகமும் நெகட்டிவாக இல்லாமல் ஃபுல் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு ப சனி பகவான், அதாவது கர்மக்காரகனாகிய சனி பகவானே வந்து உங்களுக்கு ராஜ யோகாதிபதியாகவும் வருவார். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது அவர் வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுமையான ஃபுல் சப்போர்ட், அதாவது முழு நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவராக இருக்கிறார். ஏன்னா சனி தான் வந்து ஒரு மனுஷனை வந்து ரொம்ப புரட்டி போடக்கூடிய ஒரு கிரகம். இப்போ அவரே சாதகமாக உங்களுக்கு இருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு அந்த பயம் பதட்டம் அப்படின்றது தேவையில்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ராகு. ராகு வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பார்ஷியலாக குரு பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உச்சகுருவினோட பார்வையில். ஸோ அப்படி இருக்கும்போது ராகுவும் ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். வேறு யார் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டில் இருக்க இருந்தாலும் நல்லது தான், மூணில் இருந்தாலும் நல்லது தான். ஏன்னா மூணாம் இடத்துல உச்சமடைவார். அது மட்டும் இல்லாமல் அஷ்டமாதிபதியாகிய குரு அஷ்டமத்துக்கு லக்னத்துக்கு மூன்றாம் இடம், அதாவது உபஜயஸ்தானத்தில் போய் மறைஞ்சு போகிறது. அஷ்டமாதிபதி மூணாம் இடத்துல மறைஞ்சு உச்சமடைகிறதுன்றது ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த மாதிரி எல்லா விதத்துலையுமே நன்மைகள் தரக்கூடிய கிரகநிலைகள் தான் ரிஷபராசிக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் இணைந்து இருக்கிறது அப்படின்றதே வந்து மிகப்பெரிய யோகம். ஏன்னா உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடியது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பணத்தை கொடுக்கறதும் குடும்பத்தை கொடுக்கறதும் அதிர்ஷ்டத்தை கொடுப்பதும், ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்கன்னா உங்களை மதிக்கிறது, உங்களை வேலிடேட் பண்ணுறது, அதாவது உங்களை உங்களோட உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறது, அவங்க அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? மக்கள் செல்வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது, இது எல்லாத்தையும் கொடுப்பது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான். இந்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்திலிருந்து குருவினுடைய உச்ச குருவினுடைய பார்வையால் உங்கள் உங்களை ராசியை பார்த்து வலுப்படுத்துகிறார் அப்படின்னும்போது நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய எல்லா தகுதியும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எந்த எ- எல்லா கிரகமும் சாதகம், எந்த கிரகம் தான் வீக்காக இருக்குது? ஒன்றும் கிடையாது. அதையும் மீறி நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் தான் பிரச்சனை இருக்கும், தசாபுக்தியில் தான் பிரச்சனை இருக்குமே தவிர்த்து கோச்சார் ரீதியாக எந்த பிரச்சனையும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இல்லை. ஒரு சில பேருக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்குகிற சுச்சுவேஷன்ஸ் வந்து கொடுக்கலாம். அதாவது சுப விஷயத்துக்காக கடன் வாங்குறது, மகளோட கல்யாணம், மகனோட கல்யாணம், இல்லை மகளுக்கு வேலை கிடச்சிருச்சு, பையனுக்கு வேலை தொழில் அமைச்சு கொடுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி சுப கடன்கள் வாங்குவதற்கு ஒரு சில வாய்ப்புகள் வந்து உண்டு. ஏன்னா உங்கள் ராசி அதிபதியாகிய சுக்கிர பகவான் வந்து ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார் அப்படின்னும்போது ஒரு சில அசௌகரியங்கள் வரலாம். அதாவது கடன், இல்லைன்னா நோய், இல்லைன்னா எதிரி, இந்த மாதிரி ஒரு சில அசௌகரியங்கள் மட்டும்தான் வந்து எதிர்பார்க்கலாம் இந்த மாதம். ஆனால் வந்து எ ரொம்பலாம் இருக்காது. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, என்னதான் இருந்தாலும் சூரிய பகவான் வந்து ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அதாவது ஒரு பாவி, அதாவது பாவகிரகம்னு சொல்லக்கூடிய, அதாவது கரெக்டாக சொல்லணும்னா அரை பாபர்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து ஆறாம் இடத்துல குரோண ரோக சத்துருஸ்தானத்தில் போய் உக்கார்றது உங்கள் எதிரிகளை நீங்கள் வெல்வீர்கள் என்று தான் அர்த்தம் தவிர்த்து எதிரிகளிடம் மாட்டி சிக்கி தவிப்பீர்கள் என்ற அர்த்தம் கிடையாது. ஸோ அதனால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதத்து மாதம் வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது அனுபவிக்கக்கூடிய நல்ல விஷயம். அதாவது எங்கே போனாலும் உங்களை மதிப்பாங்க. ஃபஸ்ட்டு மதிக்காதவங்க கூட இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து மதிக்க ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை மதிக்காதவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களை மதித்து உங்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நிற்பார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை தான் இந்த கிரகங்கள் வந்து காமிக்குது. அதே மாதிரி ஒரு சில கடன்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரிஷபராசிக்காரர்களை உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.